அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்து கொண்டிருக்கும் கும்பராசினருக்கு நல்ல காலம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் செவ்வாயும் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் சுக்கிரனும் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிகள் ராசிநாதன் வக்ரகதியில் இருக்கிறாருங்க. இதனால் தாய் வழி ஆதரவு உண்டுங்க. குரு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் ஓரளவு தொழில் சீராகவே இருக்குங்க. குரு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் நல்ல ஒரு தொழில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இடையூறுகள் வந்தாலும் அவை இருந்த இடம் தெரியாமல் நீங்கி விடுங்க. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதால் எதையும் எதிர்கொள்ளும் தைரியம் அதிகரிக்குங்க. புதன் பலமாக இருப்பதால பத்திரிகை தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. எதையும் புத்தி கூர்மையோடு எதிர்கொள்ளும் அமைப்பு உண்டுங்க. குறிப்பா நேர்மை நம்பிக்கையோடு செயல்படுவதால் தாமதமானாலும் உங்களுக்கு வெற்றி கிடைத்துவிடும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. முக்கியமான நபர்கள் உங்களுக்கு தேவையான நேரத்தில் கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிநாதனாகவும் ராசிக்கு 12க்கு உரியவராகவும் இருக்கும் சனி பகவான் வக்ரம் பெறும் நேரத்தில் சோம்பேறித்தனம் அதிகரிக்குங்க. தேவையில்லாத மனக்கலக்கங்கள் மனக்கவலைகள் தலை தூக்குங்க. துணிச்சலோடு வேறு வேலையை செய்கின்ற போது திடீரென்று யாராவது வந்து குழப்பி விட்டு விடுவாங்க. சிலருக்கு தேவையில்லாத கடன்களை வாங்க வேண்டி இருக்குங்க. உடல் நல பிரச்சனைகள் சட்டென்று தீராதுங்க. வேலையில் சிலருக்கு நல்லபடியான ஊர் மாற்றங்கள் உண்டு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. கும்பராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகே உள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று தீபத்தில் சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து 9 முறை வலம் வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.